வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி எலைஸ் bhavishya maarg. குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர லைக் பட்டன் அழுத்திக்கங்க. அப்போ தான் என் வீடியோ நோட்டிஃபிகேஷனாக போட்ட உடனே உங்களுக்கு வரும், உடனே பார்க்கலாம். மற்றும் இந்த வீடியோவை இன்னும் பத்து பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, சாரம் தேவையா தேவையில்லையா, உண்டா இல்லையா அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சரி, இதில் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி இந்த டாபிக்கு போகிறதுக்கு முன்னாடி உடனே ஒரு சில பேர் guruji யை வந்து guruji சாரம் இல்லைன்னு சொல்கிறார், நீங்கள் சாரம் இருக்குன்னு சொல்கிறீங்க, guruji யோடைய மாணவராக இருந்துட்டு இப்படி கான்ட்ரவர்சியை கலப்புறீங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் தவிர்த்திடுங்க. இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு சில விஷயம் மட்டும்தானே தவிர என்னுடைய ஆராய்ச்சி அணுகுமுறைன்னு சொல்லிக்கலாம். guruji யின் ஆசான் தான். அவர் மேலே எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் நான் வைத்திருக்கிறேன் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். ஏன் சொல்லப்போனால் guruji க்கே தெரியும். கெட்டவரில் கேட்டாலும் கொடுக்குற அளவுக்கு பக்தியும் எனக்கு பக்தி உள்ளே இருக்குது குரு மேலே. ஆனால் எனக்குன்னு ஒரு ஒரு நான் எனக்குன்னு ஒரு ஒரு தனிப்பட்ட மூளை இருக்கே, நான் என்ன பண்ண முடியும்? ஸோ எதையும் ஆராய்ந்து பார்க்காமல் ஒரு விஷயத்தை சொல்கிற அமைப்பு எனக்கு இல்லை. ஏன்னா இங்கே நான் சொல்கிற இடத்துல இருக்கேன், என்னை பார்த்து நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் அதை பின்பற்றுவாங்க. ஸோ என்னுடைய கருத்தில் சாரம் இருக்குது, எங்கே இருக்கணும் எங்கே எடுக்க வேண்டாம் அப்படின்ற அந்த கருத்தில் உடன்பாடு இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணுங்க, உடன்பாடு இல்லாதவங்க it's your choice. புரியுதுங்களா? அதனால் guruji யையும் என்னையும் தயவு செஞ்சு கம்பேர் பண்ணிடாதீங்க. அவர் மலை, நான் மடு. ஓகே, சரி, இதை சொல்லிட்டு உள்ளே போகலாம். சாரம் இருக்கா இல்லையா, வேணுமா வேண்டாமா? என்னை பொறுத்த மட்டும் இருக்குது, என்னை பொறுத்த மட்டும் வேணும். ஏன் இருக்குது, ஏன் வேண்டாம்? நெத்தி போட்டலாச்சா மாதிரி சொல்லிடியா, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா every action has equal and opposite reaction அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். எல்லா வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு அப்படின்னுது. அப்படி என்னன்னா, ஒரு பொருளை ஒரு ஒரு விஷயம் நடக்கணும்னா அதுக்கு வந்து ஒரு துவக்கம் வேணும், ஒரு மூமெண்ட் வேணும். அந்த மூமெண்ட்டுக்கு ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் உண்டு அப்படின்றது தான் அதனுடைய அமைப்பு. ஸோ இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்க அப்படின்னா, அதே மாதிரி ஒரு பலன் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பலனுக்கு துணை பலனும் உண்டு. இதை விதியாகவே வச்சுக்கிறேன், நான் கொடுக்குற விதியாகவே வச்சுக்கோங்க. ஒரு பலனுக்கு துணை பலன் உண்டு, இல்லை துணை பலனை கொண்டுதான் ஒரு மிகப்பெரிய பலன் நடக்க போகுது அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய உண்மை. என்னப்பா புதிர் போடுற அப்படின்னா, நேரடியாக ஒரு சில கேள்விகள். ஒரு காரியம், ஒரு செயல் நடக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிரகத்துடைய உதவி நமக்கு தேவை. காலையில் டிஃபன் சாப்பிட போகிறோம், பூரி சாப்பிட போகிறோம், கோதுமை தேவை, எண்ணெய் தேவை. கோதுமைக்கு சூரியன், எண்ணெய்க்கு சனி. இந்த ஒரு ரெண்டு கிரகத்துடைய பேர் மினிமம். அப்புறம் உருளைக்கிழங்கு, அதோடைய கிரகம். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் ஒரு மூணு கிரகம் தேவை அப்படின்ற அடிப்படையில் ஒரு பலன் நடக்குது. அப்போது ஒரே ஒரு பலன் மட்டும் எப்படி ஒட்டுமொத்த தசைக்கு பொருந்தும்ன்றதை யோசிச்சு பாருங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒட்டுமொத்த தசைக்கு. ஏன் அப்படின்னா, மறுபடியும் மறுபடியும் இந்த சாரம்ன்ற ஒரு விஷயத்தில் மட்டும் ஒரு உதாரணத்தை விட்டா மற்ற உதாரணத்துக்குள்ளேயே guruji ஸ்டூடெண்ட்ஸ் போக மாட்டேன்றீங்க. ஓகே, அதாவது இங்கே விளக்குறேன், இது வந்து ஒரு உதாரணம் தான், புரியுதுங்களா? ஸோ இதை நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு உண்மையான ஜாதகத்தையே நான் போடுறேன். ஒரு ஒரு டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் வேண்டாம், பட் உண்மையான ஜாதகத்தை ஒன்று போடுறேன். இப்போது பொதுவாக எடுக்கிறது என்ன? சூரியன் இங்கே இருக்குப்பா, மகம், பூரம், உத்திரம், கேதுவோடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். இந்த இடத்தில் சூரியன் சுக்கிரனுடைய ராஜயோகாதிபதியோடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் சனியுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது கன்ஃபார்மாக கடுமையான பலன் நடக்கும் அப்படின்றது guruji சொல்கிறாரு. உண்மைதான், நான் மறுக்கலை, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நான் அடுத்த கேள்வி கேட்குறேன், என்ன நடக்க போகுது? ஆமாம், கடுமையான பலன் நடக்கும். என்ன? இதுதான் துணை பலன். சுக்கிரன் இங்கே இருந்தா ஒரு பலன், இங்கே இருந்தா ஒரு பலன், இங்கே இருந்தா ஒரு பலன். சுக்கிரன் இங்கே இருந்தா மனைவியுடன் பிரச்சனையை கொடுக்கும். இருக்கும் இடத்தை பொறுத்து சாரம் வேலை செய்யும். மனைவியுடன் பிரச்சனை, மனைவியால் பிரச்சனை, மனைவியுடன் பிரிவு, அவமானங்கள்ன்ற ஒரு பிரச்சனை கொடுக்கும்.
சுக்கிரன் இங்கே இருந்தால் நீச்சம்ன்ற அடிப்படையில் சுக்கிரனுக்கு தசாநாதனாகிய சூரியனுக்கு இந்த இடத்துல ரெண்டில் உக்காந்துட்டு இருக்கிறது அப்படின்றது தசாநாதனுக்கு ரெண்டாம் இடமும் சில சமயத்தில் குடும்பஸ்தானம்னு எடுப்பாங்க, மற்றும் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம்னு எடுப்பாங்க. இந்த இடத்தில் ரெண்டு விதமாக தந்தை, தந்தை சார்ந்த விஷயங்கள் மற்றும் தந்தைக்கும் மருமகளுக்கும் இடையே உள்ள பிரச்சனைகள், அதில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்ற ஒரு சில அமைப்புகள்லாம் உள்ள வரும். நான் சொல்கிறது துணை பலன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே சுக்கிரன் இருக்கார், இங்கே புதனும் இங்கே சுக்கிரனும் இருக்கார். இப்போ தொழில் ரீதியாக பிரச்சனைகள்னு வரும், வேலை ரீதியாக பிரச்சனை, ஜீவனம் ரீதியாக பிரச்சனை, தொழில் ரீதியான பிரச்சனை. நீங்கள் வந்து பிரச்சனைன்னு மட்டும் பார்க்காதீங்க ப்ளீஸ், அது ஒரு பலன்தான். ஆறு வருஷமும் அந்த பலன் நடக்க போகுது அப்படின்னா எதனால் நடக்குது? எப்பா நம்ம மேலே எவனோ ஒருத்தன் கல்லை விட்டு அடிச்சுட்டா ரத்தம் வருது, ரத்தம் வருதுன்றது பலன். கல்லை விட்டு அடித்தது வேற ஒருத்தன் இல்லை, அது யாருன்னு பார்க்க வேண்டாமா? இங்கே தானே சாரம் வருது. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். துணை பலன், எடுத்து கொடுக்கிற பலன், அதனால் ஒரு பெரிய பலன் நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. சரி, அடுத்த அமைப்பு, இங்கே சுக்கிரன் இருக்கார், வெளிநாட்டுக்கு அனுப்ப மாட்டாரா? இங்கே சூரிய தசை வருது, வெளிநாட்டுக்கு அனுப்ப மாட்டாரா? சர்வ நிச்சயமாக அனுப்புவார், எழுதி தர அனுப்புவார். இங்கே சூரியனும் சனியும் சேர்ந்திருந்து சுக்கிரன் இங்கே இருக்கும்பொழுது சூரிய தசை நடக்குமாயின், சரி எதுக்கு அவ்வளோ தூரத்துக்கு இப்படி இருக்குன்னு வச்சுப்போம். இப்படி இருக்குப்பா. சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கார். ஒரு பத்து வருஷம் சுக்கிர தசை முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ தான் சரியாக சூரிய தசை வரும். ஒரு பதினாறு வயசில், பத்து வயசுன்றதை காட்டிலும் இந்த இடத்துல வந்து ஒரு இன்னும் இன்னும் சுக்கிரதசை ஜனனகால தசை இன்னும் சுக்கிரதசை பதினாறு வயசுன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இன்னும் ஜனனகால ஜ ஜனன அதாவது தசா இருப்பு பதினாறு வருஷம்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சுக்கோங்க, பதினாறு வருஷம் பதினஞ்சு வருஷம்னு வச்சுக்கோங்க. எதுக்கு சொல்கிறேன்னா கரெக்டாக சூரிய தசை படிக்கிற காலத்தில் வரும், சூரிய தசை படிக்கிற காலத்தில் வரும்.
இப்போ எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள், இந்த இடத்துல தயவு செஞ்சு சுபத்துவத்தை கொண்டு வந்துடாதீங்க. சரி, ரைட். இங்கே நான் குருவையும் போடவில்லை. குரு எங்கேயோ இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. குரு எங்கேயோ இருக்காருப்பா, சம்மந்தமே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. வேணாம், இங்கே வச்சுக்கோங்க. ஏன் இந்த இடத்துல குருவை போடுறேன்னா பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவம்ன்றதுக்காக போடுறேன். எட்டு சுபத்துவம் இல்லை, பன்னிரெண்டு சுபத்துவம்னு போடுறேன். இந்த இடத்துல சுக்கிரனுடைய சாரத்தில் சுக்கிரனுடைய சாரத்தில் சூரியன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதுவும் இல்லை, இந்த இடத்துல வந்து பதினாறு வயசு அப்படின்னா ஒரு இருபது வயசு வரைக்கும், கிட்ட இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும், மீதம் பதினாறு வயசு இருந்துன்னா இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட சூரிய தசை நடக்கும். படிக்கிறதுக்காக, மேல் படிப்பு படிக்கிறதுக்காக, ஏன்னா இங்கே சந்திரன் இங்கே வந்து நாலாம் இடத்துல திக்பலமாக இருக்கிறது, ஏழாம் அதிபதி திக்பலமாக இருக்கிறது, உச்சனை நோக்கி போகக்கூடியது நல்ல அமைப்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்தில் மேல் படிப்பு படிக்கிறதுக்காக படிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போகிறார் அப்படின்னு எடுத்தாலும் சரி, இல்லை இன்னும் இன்னும் டுவர்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வரேன். இங்கே இங்கே சுக்கிரனுடைய சாரத்தில் இல்லாமல் இவர் அஸ்வினியில், அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் இருக்கார், இல்லைன்னா ரெண்டாம் பாதத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ கேது கேது சுக்கிரதசை முடிஞ்சு கரெக்டாக சூரிய தசை வரும்பொழுது வேலை செய்யும் அமைப்பு அப்படின்ற அடிப்படையில் வரும். அப்போ அந்த வேலை செய்கிற அமைப்பில் சாரம் கொடுத்தவன் பத்தில் இருக்கும் பொழுது இந்த இடத்தில் தந்தையிடம் நான் வெளிநாட்டுக்கு போய் நான் சம்பாதிக்க போகிறேன்னு கேட்டு, புரிஞ்சுக்கங்க, வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்க போகிறேன்றதை கேட்டு இந்த இடத்தில் தந்தைக்கும் பையனுக்கும் முரண் ஏற்பட்டு, தந்தை நான் பையன் வந்து நான் கடனை வாங்கி நான் வெளிநாட்டுக்கு போய் நான் சம்பாதிச்சு காமிக்கிறேன்னு வெளிநாட்டுக்கு போக மாட்டாரா என்ன? போவார், கண்டிப்பாக போவார். இருக்கிற இடத்த விட்டாவது நகர்ந்து போவார். நான் சொல்கிறது புரியுதுங்களா? நகர்ந்து போய் அதன் பின் என்னன்றது தான் இங்கே வேலையே. அதன் பின் என்ன? ஸோ அப்போ இங்கே சூரிய தசை நடக்க போகுது. ஒரு ஜோதிடர் ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் வரீங்க, சாரம் பார்க்காத ஒரு ஜோசியர்கிட்ட வரீங்க, சாரமே பார்க்காத ஒரு ஜோசியர்கிட்ட போகிறீங்க. அவர் பார்க்குறார், சூரிய தசை வருது, கடுமையான பிரச்சனை இருக்குது, வம்பு வழக்கு அசிங்கம் அவமானங்கள் எல்லாம் சந்திக்க போகிறார். நூறு பர்சன்ட் உண்மை, நான் இல்லைன்னே சொல்லலை, இல்லைன்னே சொல்லலை, நூறு பர்சன்ட் உண்மை. வம்பு வழக்கு அசிங்கம் அவமானம் எல்லாம் வரும். ஆனால் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நெருங்கி போய் எதனால் வம்பு வழக்கு வரும், எதனால் அசிங்கங்கள் வரும், எதனால் அவமானங்கள் வரும்னு சொல்லலாம்ல. அதுக்கு தான் சாரம் தேவைப்படுது, வேற எதுக்கும் கிடையாது. நான் சொல்கிறது புரியுது? அதுக்கு தான் தேவைப்படுது. சரி, நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். வெளியில் இருக்கிற இடத்துலேருந்து வெளியில் போவார். சரி, இந்த இடத்தில் சனி இல்லை, இப்படி இருக்கார். அதே சூரிய தசை வருது, அதே சூரிய தசை வருது, அதே சூரியன் பூரம்ல சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கார். இப்போ சாரம் பார்க்காத ஜோதிடர்கிட்ட போறீங்க, அவர் என்ன சொல்றார்? சூரிய தசையில வெளிநாட்டுக்கு போக போறப்பா. கரெக்ட். இதை இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி சொல்லி பார்க்கலாமே. வெளிநாட்டுக்கு சம்பாதிக்க போற, வெளிநாட்டுக்கு படிக்க போற. நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். என்னப்பா வித்தியாசம்? வெளிநாட்டுக்கு சம்பாதிக்க போறியா படிக்க போறியா? அதை எப்படி நிர்ணயம் செய்வீங்க? எப்படி நிர்ணயம் செய்வீங்க? இந்த இடத்துல அவர் ஆயில்யத்தில் இல்லாமல் இவர் சுக்கிரனுடைய சாரத்தில் பரணியில இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரனுடைய சாரத்தில் பரணியில இங்கே செவ்வாய் இருக்காருன்னு வச்சுப்போம். நான் சொல்றது பல பேருக்கு புரியும்னு நம்புறேன். மொட்டை தாத்தா குட்டையில் வந்தானான்னு இந்த இடத்துல வந்து நீ வெளிநாட்டுக்கு போகிற, உனக்கு இந்த தசை சூப்பராக இருக்கும் அப்படின்றது பொது பலன். பொது பலன். அந்த பொது பலனுக்குள்ள ஒளிந்திருக்கும் துணை பலன்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் நாங்கள் சாரத்தில் பார்த்துட்ருக்கோம். அப்போது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கார் இந்த ஜாதகர். மருத்துவம் படிக்கலாமா? வாய்ப்புகள் இருக்கா? இப்போது மருத்துவத்தில் மேல் படிப்புக்கு ஏழாம் ரெண் நாலாம் அதிபதி நாலாம் வீட்டையே பார்த்துட்டு இருக்கார். மருத்துவத்திற்கு மேல் படிப்புக்கு வெளிநாட்டுக்கு போய் படிக்க போறார்ன்றதும் இதே சாரம் கொடுத்தவனுடைய செயல்தான். நான் சொல்றது புரியும் நினைக்கிறேன். அதன் பின் அங்கேயே தொழிலை கண்டினியூ பண்ணுவார் அப்படின்றதும் சாரம் கொடுத்தவனுடைய செயல்தான். ஏன் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ரொம்ப சிம்பிள். இந்த இடத்துல சுக்கிரனுடைய சந்திரன் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்காருன்னா சுக்கிரன் இங்கே இருக்கலாம், இங்கே இருக்கலாம், இங்கே இருக்கலாம், மேக்சிமம் இங்கே தான் இருக்கலாம். ஸோ சுக்கிரன் வந்து இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சந்திர தசையில் வேலை சரியாக இருக்காது. சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்தவன் சஷ்டாஷ்டகம்ன்ற அடிப்படையில் சந்திர தசையில் ஒரு வேலை அமைப்புகளில் ஒரு கரெக்ட் ஃபுட்டிங்னு சொல்லுவோம் தெரியுமா, செட்டில் ஆயிட்டான் பாடுறது. அந்த பத்து வருஷமும் அவனை செட்டில் ஆக விடாது. இங்கே குரு பார்வையில் சந்திரன், சுக்கிரன் பார்வையில் செவ்வாய் பார்வையில் இருந்தாலும் பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்க, செட்டில் ஆக விடாது. சாரம் கொடுத்தவனுடைய அடிப்படையில் ஏதாவது ஒன்று இழுத்துக்கிட்டே இருக்கும். என்ன இழுத்துக்கிட்டு இருக்கும், என்ன செட்டில் ஆக விடல. பத்தாம் இடத்தோட சம்மந்தப்படுறார். சாரம் கொடுத்தவனும் சுக்கிரன் ஆகியிருக்கார். இன்னும் மேலே படிக்கணும்னு நினைக்கலாம். நாலாம் இடத்துல இருக்கேன், நான் மேலே படிச்சுட்டே இருக்கேன், இன்னும் ஒரு நாலஞ்சு படிக்கிறேன், சு செவ்வாய் இந்த சந்திரசம் முடிகிற வரைக்கும் எனக்கு படிப்பு வேண்டாம். ஸோ வித்தியாசங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. சரி, அடுத்தது ஓகே, வித்தியாசங்கள்.
வித்தியாசங்கள் அடுத்ததை புரிஞ்சுக்கங்க. ஸோ ஏன்னா சில விஷயங்கள் வந்து சில சமயத்தில் வந்து நெத்தி போட்டில் அடிச்சா மாதிரி சொன்னால் தான் புரியுது. இங்கே புதனுடைய சாரத்தில் ஆயில்யத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இங்கே ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இங்கே சந்திரன் ஆயில்ய நட்சத்திரத்தில், இங்கே சந்திரனே வேண்டாம்ப்பா, இங்கே சந்திரன் கூட வேண்டாம். இங்கே சந்திரன் போட்டோன்னா சரி, இங்கே சந்திரனை போட்டோன்னா சந்திரனுடைய தசைகள் வரணும். இந்த இடத்துல என்ன இருக்குது? குரு, சனி, புதன், இவங்க மூணு பேர். அப்போ சனி வந்து இங்கே இருக்கலாம். பருவ காலத்தில் சொல்கிறேன். குரு, சனி, புதன். சனி இங்கே இருக்கலாம், ரெண்டாம் அதிபதி இங்கே இருக்கலாம். இப்போது இந்த இடத்துல வந்து சந்திரன் வந்து சனி வந்து புதனுடைய சாரத்தில் இருக்காருன்னு போட்டேன். ஸோ அப்போ புதனுடைய சாரத்தில் இருக்கார் அப்படின்ற அடிப்படையில் புதனுடைய சாரத்தில் இருக்கார். குருவே போட்டுக்கோங்க. ஓகே, புதன் இங்கே இருக்கார். சந்திர புக்தின்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு தசை, உதாரணத்துக்கு சனி தசையில் சந்திர புக்தி. ஏன்னா சந்திர புக்தியும் வெளியில் அனுப்பும். வெளியில் அனுப்புறதுக்கு உண்டான தசைதான் வேலை செய்யும்னு இல்லை, சாரம் புக்திநாதர்களுக்கு சாரம் கொடுத்ததும் வேலை செய்யும். ஸோ இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சுபத்துவமாக எட்டு பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்க, புதனுக்கு அடுத்தது இந்த புதனில் பிறந்து அடுத்தது கேது, அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து இங் இங்கேயே இருக்காருன்னு வச்சுப்போம். இங்கே வராது, சுக்கிரன் வராது. ஓகே, இங்கே சுக்கிரன் வராது, இங்கே வரும். சுக்கிரன் உச்சமாக இருக்காருன்னு வச்சுப்போம். சுக்கிரன் உச்சமாக இருக்கார், நாலாம் இடத்துல இருக்கார். சுக்கிர தசையில் இப்போது மேல் படிப்புக்கு புதன் தசை நாலாம் பாதம்னு வச்சுப்போம். ஆயில்யம் நாலாம் பாதத்தில் இருக்குது. இங்கே ஒரு ஏழு வருஷம் போக சுக்கிர தசை இங்கே வருது. சுக்கிர தசை இருபது வருஷம், இருபது வருஷத்தில் மேல் படிப்புக்கு போக போகிறான் பையன். இப்போது சுக்கிர தசை வந்தவுடனே சுக்கிரனும் ஆறாம் அதிபதியுடைய தசை இருக்கிற இடத்த விட்டு நகர்த்த போகிறது அப்படின்ற ஒரு அடிப்படையை வச்சுப்போம். ஏன்னா எட்டு பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவம் அப்படின்றதுல ஏதாவது ஒரு புக்தி அந்தரம் சுக்கிர தசை சந்திர புக்தியில் வெளியில் நகர்த்த போகுது. சூரிய சுய புக்தி போய் ச சூரிய புக்தி போய் சந்திர புக்தியில் வெளியில் நகர்த்த போகுது. இப்போ நான் கேட்குற, இப்போ நீங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராங்க, எட்டு பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவம், வெளிநாட்டுக்கு பையன் போக போகிறான், படிக்க போகிறான்.
இப்படி இருக்குன்னு சேர்த்து வச்சுக்கோங்க. இப்படி இருக்கு, வெளிநாட்டுக்கு பையன் படிக்க போகிறான் அப்படின்றது ஒரு பலன். நான் இல்லைன்னு சொல்லலை, அது இந்த பலன் உண்மையான பலன், அதில் தப்பு சொல்லலை. ஆனால் அது இப்படி சொல்லி பாருங்களேன், அப்பாக்கும் பையனுக்கும் ஒத்துக்கலை. சனி ஒன்பதாம் சனி ஒன்பதாம் வீட்டுக்காரகனாகிய சூரியனை பார்த்து மற்றும் அஞ்சாம் வீட்டையும் தொடர்பு கொண்டு தந்தைக்கும் மகனுக்கும் ஒரு ஒரு ரிஃப்ட்னு சொல்லுவோம்ல, அந்த ரிஃப்ட் அமைப்புகளை கொடுத்து அப்பா நீ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு நான் காசு தரமாட்டேன்னு சொல்கிறாரு. நான் சொல்கிறது உதாரணம், இது வந்து ஒரு துணை பலன், உதாரண பலன் தான். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு காசு தரமாட்டேன்னு சொல்கிறாரு. ஆனால் இங்கே தாய் மாமன் சொல்கிறான், எந்த காசும் வேண்டாம், நான் துபாயில் தான் இருக்கிறேன், நீங்கள் பையனை அனுப்புங்க, நான் பார்த்துக்கிறேன். இப்போ இந்த புதன் சாரம் கொடுத்தவன் படிக்கிறதுக்கும் அனுப்பி, இல்லை வேலைக்கும் தசாநாதனுக்கு புக்திநாதன் புக்திநாதனுக்கு பத்துல இருந்து படிக்கிறதுக்கும் அனுப்பி வேலைக்கும் அங்கே பார்த்துக்கிறேன்னு சொல்றது, தாய் மாமனும் அங்கே இருக்கான் அப்படின்ற அடிப்படையில் தாய் மாமன் பார்த்துக்கிறேன்னு சொல்றது இப்படி எப்படி இருக்கு? பலன்களுக்குள் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. வெளிநாட்டுக்கு போக போகிறான், நல்லா இருக்க போகிறான்றது ஒரு பலன், நான் இல்லைன்னு சொல்லலை. துணை பலன்கள் என்ன அப்படின்றதையும் சேர்த்து பார்க்கணுன்றது தான் இங்கே நான் வந்து சாரத்தை அதன் அடிப்படையில் தான் எடுத்துட்டு வரேன். இது இல்லைன்னு சொல்ல முடியாதே, சொல்லி பாருங்களேன், இந்த மாதிரி இருக்குது அதனுடைய அடிப்படை. ஆனால் சாரம் எப்படி இப்போ வேலை செய்யுதுன்ற அடிப்படை உங்களுக்கு புரியணும். புரிஞ்சுட்டு சொல்லி பாருங்களேன், இந்த மாதிரி வருது, அப்பா வந்து காசு தர மாட்டேன்றாரு, தாய் மாமா ஹெல்ப் பண்ணுறாரா, வர சொல்கிறாரா, அந்த இடத்துல போக சொல்கிறாரா அப்படின்னு சொல்லி பாருங்க. சரிப்பா தாய் மாமன் இல்லை, தாய் மாமனே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ஜாதகர் சொல், தாய் மாமனே கிடையாது. சரி ரைட்டு, படிக்க போகிறானாங்க, அப்படியே லோன் எடுத்துகிட்டு போகிறானா, அப்படியே அங்கே தொழில் பண்ண போகிறான், பத்தாம் அதிபதி தானே புதனு, அப்படியே அங்கே போகிறானா, புத்திக்காரகன் தானே புதனு, படிப்புக்கு ஸ்தானாதிபதி தானே, படிப்புக்கு அதிபதி தானே புதனு, படிக்கிறதுக்கு போகிறானா, அப்பா தரமாட்டேன்னு சொல்லிட்டாரா, ஆமாம் சார் லோன் எடுத்துகிட்டு போகிறான். ஏன் லோனு? சுக்கிரதசை. ஏன் லோனு? சுக்கிரதசை. இதுதாங்க வித்தியாசம். இந்த வித்தியாசத்தில் பல சொல்லி பாருங்க. நான் வந்து பொதுவாக வெளிநாட்டுக்கு போறான் அப்படின்னு சொல்லாமல் இந்த துணை பலன்களையும் சேர்த்து சொல்லும் பொழுது இன்னும் அக்யூரசிக்கு பக்கத்தில் போக முடியும்ன்றது என்னுடைய அபிப்பிராயம். அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காமல் இருக்கிறதும் உங்களுடைய அபிப்பிராயம். சரி, ஒரு உண்மையான ஜாதகம், நான் வந்து பலன் சொல்லி, ஏன்னா ஒரு ஒரு தசை நடக்கும் பொழுதே அவங்க அவங்க வர்றது வந்து ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும் அவங்க வர்றது ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும் அவங்க வர்றது ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும் நான் ஊர்ஜிதப்படுத்திப்பேன் ஒரு சில விஷயங்கள். ஏன்னா ஆய்வு பண்ணுறோம் இல்லை, ஸோ அந்த ஆய்வின் அடிப்படையில் அந்த ஆய்வு சரியாக வருதா அப்படின்றத அவ்வப்பொழுது ஒரு தசை முடிந்திருந்தாலும் நான் கேட்டு சரி பண்ணிப்பேன். ஸோ இந்த ஜாதகருக்கு கேது தசை ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி ஏழில் முடிஞ்சிருச்சு. இந்த ஜாதகருக்கு கேது தசை ரெண்டாயிரத்தி ஏழில் முடிந்து விட்டது. ஓகே, இப்போது இந்த ஜாதகருக்கு நான் கேட்ட கேள்வி, ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் யாரிடமாவது காசை கொடுத்து, அதாவது உறவினர்கள், ரத்த சம் ரத்த சம்பந்தம் இல்லாத உறவினர்கள், நண்பர்கள், அந்த மாதிரி அமைப்பில் காசை கொடுத்து ஏமாந்தீங்களான்னு கேட்டேன். இப்போ அவருக்கு சுக்கிரதசை நடந்துட்டுருக்கு. அவர் சொன்ன பதில், சார் காசை கொடுத்து ஏமாந்து இப்போ பூமி சார்ந்த விஷயங்கள் எனக்கு வந்து அந்த பூமி கைக்கு வருமா இல்லைன்னு தெரில, கிட்டத்தட்ட இருபது முப்பது லட்ச ரூபா கொடுத்து வச்சுருக்கேன், அது எனக்கு கிடைக்குமா அப்படின்றதுக்கு தான் ஜாதகம் பார்க்க வந்திருக்காரு. நான் கேட்டது கேது தசையில், அவர் வந்திருக்கிறது சுக்கிர தசை, கிட்டத்தட்ட சுக்கிர தசை குரு புக்தின்னு நினைக்கிறேன். இப்போ என்ன நடக்குதுன்னு சரியாக தெரியாது. சுக்கிர தசை இன்னும் ஏன்னா முடிஞ்சு போச்சு, கொஞ்ச நாள் ஆச்சு பார்த்து. ஸோ அந்த அடிப்படையில் ஸோ இது வந்து நீங்கள் வந்து எப்படி எடுத்து பார்க்கணும். ஏன் நான் அந்த கேள்வியை கேட்டேன்? ஏழாம் வீடு இரத்த சம்பந்தம் இல்லாத உறவினர்கள் அப்படின்றதை குறிக்கக்கூடியது ஏழாம் வீட்டு. ஏழாம் வீட்டில் ஏழாம் அதிபதியுடைய பார்வையில் கேது இருந்து இந்த இடத்துல என்ன வரும்? ட்ரெடிஷ்னலாக நீங்கள் பலன் சொல்கிறீங்க, எப்படி வரும்? இந்த கேது திசை நல்லா இருக்காது, உண்மைதான், இந்த கேது திசை நல்லா இருக்காது. ஆனால் ஜாதகருடைய லக்னாதிபதி உச்சம், அதனால் எதையும் சமாளிப்பார். இது ஜாதக பலன். மறுபடியும் சொல்கிறேன், நான் துணை பலன்களையும் சேர்த்து சொல்லுங்கள்ன்றேன். அப்போது கேதுக்கு சாரம் கொடுத்தவன் பன்னிரெண்டில் இருந்து அவர் இருபது டிகிரியில் இருப்பார். குருவுடைய சாரத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் கேதுக்கு சஷ்டாஷ்டகமாக லக்னத்துக்கு விரயமாக உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இரத்த சம்பந்தம் இல்லாத உறவினர்கள், கேது கேது இருக்கிற வீடு, அதனுடைய ஆதிபத்தியம், அந்த ஆதிபத்தியத்தில் குரு வந்து தனக்காரகன்.
தனக்காரகன், புரியுதுங்களா? அப்படின்ற அடிப்படையில் அவர் எட்டாம் வீட்டையே பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த அடிப்படையில் இதனுடைய அடிப்படையில் இவருக்கு நடக்கக்கூடிய அமைப்புகளில் இவருக்கு சாரம் கொடுத்தவன் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறதும், இரத்த சம்பந்தம் இல்லாத உறவினர்கள் இருக்க வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதும், மனைவியால் ஏமாற முடியாது. ஏன்னா சுக்கிரன் நல்லா இருக்காரு. அதன் அடிப்படையில் இரத்த சம்பந்தம் இல்லாத உறவினர்கள் யாராவது இருக்கலாம், அவங்க மூலமாக காசு கொடுத்தீங்களா? ஏன் காசு கொடுத்து ஏமாந்தீங்களா? காரகத்துவத்தால் செயல்படுத்துகிறார். விரயத்தில் இருக்கார் குரு, இந்த இடத்தில் விரயத்தை செயல்படுத்துவார். மற்றும் அடுத்து வரக்கூடிய தசை சுக்கிர தசை, பூமி வீடு சம்பந்தமான விஷயங்கள் அவர் எட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்கு. உச்சகுருவுடைய பார்வையில் இருந்தாலும் எட்டில் உக்காந்துட்டு இருக்கு. அப்படின்ற அடிப்படையில் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. தசைக்கு பலன் சொல்ல போறீங்களா இல்லை துணை பலனோட சொல்ல போறீங்களா அப்படின்றது. சரி, இதே மாதிரி இன்னொரு ஒரு ஜாதகம், எட்டாம் இடம் கெட்டு போய் நான் சொன்ன பலன், வெளிநாட்டில் இருப்பேன்னு சொன்ன பலன். மற்ற கிரகங்கள் எங்கன்னு தெரியல. இதுதான் கிட்டத்தட்ட இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பலன் சொன்னேன். ஏப்ரல் மாதமோ என்னமோ என்கிட்ட கன்சல்டிங்க்கு வந்தார். அந்த கன்சல்டிங்க்கு வரும்பொழுது செவ்வாய் தசை உங்களுக்கு ஜனவரி மாதம்தான் ஆரம்பிக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ஆரம்பிக்குது. கன்சல்டிங்க்கு வரும்போது கொடுத்துட்டு சூரிய த சந்திர தசை சந்திர தசை சூரிய புக்தியில் வந்தார். இந்த இடத்துல செவ்வாய் வந்து கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் இருப்பார், அதாவது சூரியனுடைய சாரத்தில் இருப்பார். நான் சொன்ன பலன், அப்பா உங்களுடைய வாழ்க்கையில் வெளிநாட்டுக்கு நீங்கள் போக போகிறீங்க, ஆனால் வெளிநாட்டில் நிம்மதியாக இருக்க மாட்டீங்க. ஒரு இடத்துல உங்களுக்கு அந்த நிம்மதி கிடைக்காது, நிம்மதி இருக்க மாட்டீங்க. எட்டாம் இடம் கெட்டு போயிருக்கு. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய லக்ன அவயோகராகிய செவ்வாய் கெட்டு போயிருக்கார். ஆனால் ஸ்தான பலத்தில் நல்லா இருக்கார் மற்றும் லக்னாதிபதியோடு இருக்கார். உங்களுக்கு பிரச்சனைகள் வரும், வராமல் இருக்காது. மேலிருந்து கீழே விழுதல், வாகனத்தில் போகும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும், இதிலெல்லாம் உஷாராக இருங்கன்னு இன்னும் சில பல பலன்கள் சொல்லிட்டு, சாரம் கொடுத்தது சூரியனாகி அவர் பன்னிரெண்டாம் அதிபதியாகி அவர் எட்டில் உச்சமாகி இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் தசை ஆரம்பித்த உடனே வெளிநாடு மெட்டீரியலைஸ் ஆகும் அப்படின்றது என்னுடைய பலன்.
அவர் சொன்னது, சார் நான் யூஎஸ் விசா போட்டிருக்கேன், எனக்கு யூஎஸ் விசா இப்போ வரைக்கும் கிடைக்கல, அதுக்காகத்தான் உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வந்தேன். அப்போது நான் சொன்ன அமைப்பு உங்களுக்கு இப்போ கிடைக்காது சார், செவ்வாய் தசை ஆரம்பிச்ச உடனே தான் கிடைக்கும், ஜனவரி பிப்ரவரியில் கிடச்சிரும், இல்லை ஏ மார்ச்சில் கிடச்சிரும், உடனே போயிடுவீங்க. மார்ச்சில் கிடச்சி போயிட்டு ஒரு ஒரு மாதம் முன்னாடி, ஒரு பதினஞ்சு இருபது நாள் முன்னாடியே, ஒரு மாதம் முன்னாடியே என்கிட்ட கனெக்ட் பண்ணார். என்கிட்ட கேட்ட கேள்வி, சார் நிம்மதியாகவே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை அங்கே இருக்கிறது, ஆனால் நான் வந்துட்டேன். இந்த செவ்வாய் ஏன் அனுப்பினார் வெளிநாட்டுக்கு? எட்டாம் இடம் தான் சுத்தமாக கெட்டு போச்சே, எட்டாம் இடம் தான் கெட்டு போச்சே, ஏன் அனுப்பினார்? அதை புரிஞ்சுக்கங்க. போய் என்ன பண்ண போறார்? எட்டாம் இடம் கெட்டு போச்சு, உனக்கு சுத்தமாக வேலை செய்யாது, நல்லா இல்லை இந்த தசை, கலத்தரத்தில் பிரச்சனை, ஆமாம் மனைவி விட்டுட்டு தான் போயிருக்காரு, பிரிவினையை கொடுத்துருச்சு. Not really divorce ஆகணுன்ற அமைப்பு இல்லைல்ல, டைவர்ஸ் ஆகணும்னா மனைவியோடைய ஜாதகத்தையும் சேர்த்து பார்க்கணும் அப்படின்றது இல்லை. ஸோ இந்த அமைப்புகளை புரிந்து கொண்டு சாரம் கொடுத்தவன் யாராக இருந்து அந்த சாரநாதன் எங்கே இருக்கான்றதை வச்சு அதன் அமைப்புகளை புரிந்து கொண்டு பலனிடுங்க. ஸோ ஆக மொத்தத்தில் சாரம் இருக்கான்னா இருக்குது, எடுக்கிறதும் எடுக்காததும் உங்களுடைய இஷ்டம். பொதுவாக ஒரு பெரிய பலனை சொல்ல போகிறீங்களா, அடுத்தடுத்த பலன்களை எப்படி சொல்ல போகிறீங்கன்றது உங்களுடைய ஜோதிட ஞானம். சரியா? இது வந்து மறுபடியும் சொல்லிடுறேன், இதில் நிறைய டவுட்ஸ் இருக்கும், அதை வச்சுட்டு பார்ட் டூ வேணுமா வேணாமான்றதை முடிவு பண்ணிக்கலாம். சரியா? நன்றி நண்பர்களே.